வணக்கம். இன்னைக்கு நம்ம டீ கடை கிச்சனில் வந்து bonda Tirunelveli ஸ்பெஷல் கார bonda வடை அதான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பக்கம் வந்து போண்டான்னு சொல்லுவோம், திருநெல்வேலி பக்கம் கார வடைன்னு சொல்லுவாங்க. ஆனால் வடைக்கும் போண்டாவுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றது நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்குது. எல்லாம் ஒன்று தான், உருட்டி போட்டால் bonda, தட்டி போட்டால் வடை. ஆனால் ரெண்டுமே வடை தான். ஏன்னா ஒவ்வொரு பகுதிகளில் ஒவ்வொரு மாதிரி பேர் வச்சு கூப்பிடுவாங்க. அதனால அதில் நமக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். நமக்கு சரக்கு நல்லா இருக்கா, நல்லா சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கா, அந்த மாதிரி தான் நம்ம பார்க்கணும். அந்த bonda வந்து நிறையா விஷயங்கள் இருக்குது. இந்த விஷயங்களை வந்து எப்படியெல்லாம் நம்ம ஊற வைக்கணும், எந்த அளவுக்கு அந்த பட்டாணி பருப்பு உளுந்த பருப்பு சேர்க்கணும், அதுக்கு சேர்த்துட்டு எந்த அளவுக்கு பக்குவமாக ஊற வச்சு அது எப்படியெல்லாம் ஆட்டி எடுக்கணும், எப்படி ஆட்டி எடுத்தால் எந்த அளவுக்கு பக்குவமாக வரும், அதுக்கான சேர்மானங்கள் என்னென்ன சேர்க்கணும், அது இஞ்சி பூண்டு எந்த அளவில் சேர்க்கணும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் இன்னைக்கு சரியான அளவில் சரியாக சொல்லி கொடுத்துருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ முழுக்க பார்த்துருந்தீங்கன்னா நீங்களும் ஒரு அருமையான போண்டாவை எளிமையாக போட்டு எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு நம்ம இன்னைக்கு இனிமையாக சொல்லி கொடுத்துருக்கோம். நம்ம டீ கடை கிச்சனை பார்க்கக்கூடிய நண்பர்கள், நம்ம தோழர்கள் எல்லாருமே வந்து நம்ம அக்கா நல்லா நிறைய உறவுகள்லாம் இருக்காங்க. உறவுகள்லாம் நல்லா நமக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிக்கிட்டே வரீங்க. உங்களுக்கு நன்றிகள், வாழ்த்துக்கள். நிறையா வந்து கமெண்டில் வந்து போண்டாவா போடுறீங்க, எல்லாம் bonda ஒன்று போல தானே இருக்குது அப்படின்லாம் கிடையாது. ஒவ்வொன்றும் வந்து இப்போ bonda எடுத்துக்கிட்டோம்னா வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. இந்த வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. இந்த வெரைட்டிஸில் இவ்வளோ இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் நம்ம சேர்மானம் சேர்த்து சாப்பிட்டா நல்லா இருக்கும், சுவையாக இருக்கும் அப்படின்றத நம்ம அடுத்தடுத்து பக்கோடானா பக்கோடா நிறையா இருக்குது, வரிசைகள் இருக்குது, வெங்காய பக்கோடா அந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு வரிசையிலையும் ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு பக்கோடாவில் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் இருக்கும். அந்த டிஃப்ரெண்ட்டு ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு மாதிரி இருக்கும், ஒரு ஊருக்கு ஒரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் நிறையா இருக்குது. அதனால் திரும்ப திரும்ப ஒரே மாதிரி கண்டென்ட் போடுறீங்க அப்படின்லாம் கிடையாது. அது கண்டிப்பாக அதில் விஷயம் இருக்குது. விஷயம் இருக்கிறனால தான் நம்ம அதை அந்த கண்டென்ட்டை திரும்ப திரும்ப போடுறோம். நீங்களும் இதே மாதிரி போட்டு பயன்பெறணும் அப்படின்றதுக்காக அந்த தகவலையும் சேர்த்து நம்ம அந்த வித்தியாசமான போண்டாக்கள் பக்கோடாக்கள்லாம் நம்ம போட்டு காமிச்சிட்டு இருக்கோம். டீ கடை கிச்சன்னாலே ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி ஐட்டமாக தான் நம்ம போடுறதுனால அந்த வெரைட்டிஸ் எவ்வளோ இருக்கோ அவ்வளோத்தையும் நம்ம tea kadai kitchen பார்க்கக்கூடிய நேயர்கள் பார்த்து தெரிஞ்சிடணும், சாப்பிடணும், சுவைத்து மகிழணும் அப்படின்ற ஒரே கண்ணோட்டத்தில் தான் நம்ம இந்த வீடியோக்கெல்லாம் நிறையா அமைச்சு போட்டுட்டு இருக்கோம். இப்போ இந்த திருநெல்வேலி கார bonda வடையை நம்ம எப்படியெல்லாம் போடலாம் அப்படின்றத வாங்க நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது இப்போ வந்து நான் மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு பட்டாணி பருப்பு, ஒரு 3 டேபிள் ஸ்பூனு உளுந்து ரெண்டையுமே சேர்த்து ஒரே இதில் ஊற வச்சுருக்கேன். இப்போ வந்து நீங்கள் உங்களுக்கு சந்தேகம் வரும், பட்டாணி பருப்புனா என்ன அப்படின்னு. பட்டாணி பருப்புங்கிறது இந்த மாதிரி இருக்கும், கடலை பருப்பு மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு கலர் இல்லாமல் இந்த மாதிரி கலர் டிம்மாக இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும். இது எல்லா பலசர கடையிலையும் கிடைக்கும், பெரிய கடை பலசர கடையிலெல்லாம் கிடைக்கும். நம்ம எப்பவுமே வாங்கிக்கலாம். கிட்டத்தட்ட இது ஒரு 2 மணி நேரமாச்சாலும் ஊறணும். ஏன்னா அந்த பட்டாணி பருப்பு கொஞ்சம் ஊறுறதுக்கு நேரம் எடுத்துக்கிடும். அதனால் ஒரு 2 மணி நேரமாவது ஊறணும். ஆனால் எல்லாமே ரெண்டுமே சேர்த்தே ஊற வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ நான் அதை அலசிட்டு நம்ம கிரைண்டரில் எப்படி பக்குவமாக ஆட்டணுன்றதை நான் சொல்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியை இருத்துட்டேவும் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம வந்து bonda பொறுத்தளவில் வந்து மிக்சியில் போட்டோம் அப்படின்னா மிக்சியில் வந்து மாவு பொங்கி வராது. நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி அந்த டேஸ்ட்டும் அந்த இதுவும் நமக்கு வந்து அமையாது. இந்த மாதிரி கொஞ்சம் கூடுதலாகவே போட்டு இந்த மாதிரி சின்ன கிரைண்டர்லேயே போட்டு கூடிய முட்டு ஆட்டி நம்ம வடை போட்டால் தான் நமக்கு அந்த டேஸ்ட்டும் சுவையும் இந்த மாவும் நல்லா பொங்கி வரும். அதனால் கூடிய மட்டும் இந்த மாதிரி கிரைண்டர்லேயே போட்டு ஆட்டிக்கங்க. ஒரே ஒரு கையளவு தண்ணி, இந்த மாதிரி ஒரு கையளவு தண்ணி மோந்து ஊற்றிடுங்க. அவ்வளோதான். 2 கை ஊற்றி நல்லா ஓடட்டும். அப்புறம் தேவைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து நம்ம அதை நல்லா ஒரு பொங்குற அளவுக்கு நல்லா ஆட்டி எடுத்துக்கணும் இருக்கும். அந்த கார போண்டாவுக்கு வந்து மாவை எப்படி ஆட்டி எடுக்கணும் அப்படின்றத ரொம்ப பக்குவம் முக்கியம். இப்போ வந்து நம்ம முதைய தண்ணி ஊற்றி ஆட்டிட்டோம் அப்படின்னா அந்த திக்காக இருக்கக்கூடிய அந்த பட்டாணி பருப்பு வந்து அரையாது. அதனால தண்ணியை வந்து கம்மியாக ஊற்றி நல்லா பட்டாணி பருப்பை ஆடை விட்டுட்டு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பொங்க ஆட்டணும். அப்படின்னா தான் நமக்கு அப்படி எடுத்து போடும்போது நல்லா பொஃப்னு வரும். எண்ணெயில் நல்லா மிதந்து வேகிறதுக்கு நல்லா அருமையாக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதில் வந்து உளுந்து வந்து குறைச்சி போடணும், பட்டாணி பருப்பு அதிகமாக போடணும். சில இடத்துக்குள்ள உளுந்தை கூட்டிட்டோம் அப்படின்னா வடை சாஃப்ட்னஸாக இருக்கும், அந்த மேலே வந்து கிறிஸ்பி வராது. இதில் டிஃப்ரெண்ட் இதுதான். உளுந்தை கூட்டிட்டோம்னா சாஃப்ட்னஸ் இருக்கும், மேலே கிறிஸ்பி வராது, நல்லா மொறு மொறுன்னு வராது. உளுந்தை குறைச்சி பட்டாணி பருப்பை ஏற்றிட்டோம் அப்படின்னா மேலே கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளுக்க சாஃப்டாக இருக்கும், நல்லா அருமையாக இருக்கும். திருநெல்வேலி ஸ்பெஷல் பூராமே அந்த மாதிரி உளுந்தை குறைச்சி பட்டாணி பருப்பை ஏற்றி நல்லா மொறு மொறுன்னு போட்டு கொடுப்பாங்க. அதனால தான் அது திருநெல்வேலி ஸ்பெஷல் காரா வடம்பாங்க. நம்ம பக்கம் bonda சொல்லுவாங்க. இப்போ நம்ம bonda வடை மாவோட பக்குவம் இதுதான். நம்ம ஏற்கனவே அந்த தண்ணி தெளிச்சதோட அதோட நிப்பாட்டியாச்சு. அதுக்கடுத்து தண்ணி தெளிக்கலை. இந்த அளவுக்காவது கெட்டியாக இருக்கணும் மாவு. அது ரொம்பையும் நைஸாக ரொம்பையும் உளுந்து மாவாக ஓடிடக்கூடாது. கொஞ்சம் பரபரன்னு நல்லா அந்த அளவுக்கு பரபரன்னு நல்லா கட்டியாக ஓடி இருக்கணும். ரொம்பையும் லூஸாகவும் ஓடிடக்கூடாது. இந்த ஸ்டேஜில் நம்ம மாவு பூரா தோண்டி எடுத்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா அப்படி கெட்டி அப்படி இருக்கணும். அதனால் தான் நம்ம bonda வந்து நல்லா கிறிஸ்பியாக நல்லா அருமையாக வரும். எடுத்து போடுறதுக்கும் சிரமம் இல்லாமல் இருக்கும், எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். பக்குவமாக மாவை ஆட்டி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான சேர்மான பொருட்களை நம்ம பார்க்க போகிறோம். ஒரு டீஸ்பூன் நிறையா பெருஞ்சீரகம், அரை டீஸ்பூனு சின்ன சீரகம், உப்பு ஒரு அரை டீஸ்பூனு தேவைக்கு தக்கன. ரொம்ப கூடிருச்சுன்னா வடை வந்து சாப்பிட முடியாது, ரொம்ப கறிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் வடைக்கு எப்பயுமே உப்பு கொஞ்சம் கவனமாக பார்த்து போட்டுக்கிறணும். பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு. இதுக்கு தேவையான வெங்காயம் ஒரு மீடியம் சைஸு பெரிய வெங்காயம் தான், நல்லா அந்த அளவுக்கு பொடுசாக வெட்டி அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். 2 வெங்காயம், 2 மீடியம் சைஸு பெரிய வெங்காயம். அதாவது பெரிய வெங்காயம் சொன்னது பல்லாரி. ஒரு 5-6 பச்சை மிளகா நல்லா இந்த மாதிரி வட்ட வட்டமாக நைஸாக கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்துடலாம்.
இடித்த இஞ்சி இடித்து தான் போடணும், இடித்து தான் போடணும். நம்ம பேஸ்ட்டாக அடைச்சி போட்டுற வேண்டாம். அந்த அளவுக்கு நல்லா இடித்து இஞ்சியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு இந்த விரல் அளவுக்கு இருந்தாலே போதும். அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு 10-12 பல்லு பூண்டு நல்லா இடித்து அதையும் உள்ளே சேர்த்துடலாம். அந்த மாதிரி இடித்து போட்டோம்னா நம்ம bonda நல்லா மணமாக வாசமாக நல்லாயிருக்கும். மல்லி இலை நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு ஒரு குத்த அளவுக்கு நல்லா பொடுசாக வெட்டி அதையும் உள்ளே சேர்த்துடலாம். கருவேப்பிலை 2-3 கொத்து அதையும் உருவி உள்ளே சேர்த்துடலாம். இப்போ வந்து எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ இந்த மாவு நல்லாமே நல்லா அந்த மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து கொடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. மாவு இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். அப்படின்னா தான் நம்ம எடுத்து போடுறதுக்கு சரியாக இருக்கும். அப்படி சப்போஸ் உங்களுக்கு மாவு கொஞ்சம் லூஸ் ஆகிற மாதிரி இருக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அரிசி மாவு 2 டேபிள் ஸ்பூனு அந்த மேட்ச் ஆகிற அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்பவும் சேர்க்க வேண்டாம். அந்த அளவுக்கு கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம ஒரு தடவை நல்லா கலந்து விட்டோம்னா நமக்கு அந்த தேவையான அந்த சைஸு அந்த கொஞ்சம் நீர் சத்தெல்லாம் அது நல்லா உறிஞ்சிரும். நம்ம சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாகவும் கிடைக்கும், எண்ணெயும் குடிக்காது. நம்ம இந்த போண்டாவில் பொதுவாக உளுந்து குடிச்சுனாலே கொஞ்சம் எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் நம்ம அந்த உளுந்து வந்து சரியான அளவில் போடணும். நம்ம சொல்லியிருக்க அளவு சரியான அளவில் நம்ம சொல்லியிருக்கோம். அவ்வளோதான். இப்போ மாவு நல்லா ரெடி ஆகிருச்சு. நல்லா வலிச்சு விட்ருங்க. இப்போ நம்ம எண்ணெயை நல்லா சூடாகிக்கிட்டு இருக்கு, நம்ம போட்டு எடுத்துடலாம். அது எண்ணெய் சூடு வந்து நல்லா ஆயிரணும். ஆனால் ரொம்பையும் ஆவி பறக்க சூடு இருக்கக்கூடாது. ஏன்னா bonda வந்து ஒரு சாஃப்டானது. அதனால் கொஞ்சம் இந்த அளவுக்கு சுருன்னு இருந்தாலே போதும். சேஃப் எதுவும் கிடையாது. நம்ம இப்படி எடுத்து மாவு எடுத்து லைட்டாக அப்படி உருட்டி நம்ம என்ன சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்து அப்படியே உள்ள எண்ணெயில் இறக்கிடலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி எடுத்து சாதாரணமாக எடுத்து மெதுவாக எண்ணெயில் இறக்கிடலாம். இந்த எடுத்து சும்மா இப்படி எடுத்துட்டு இப்படி போட்டாலே போதும். இப்படி எடுங்க மாவை. அப்படி மாவை இப்படி இருந்தால் இப்படி மாவை இப்படி கோர்த்து எடுங்க. இப்படி ஒரு அணைப்பு அணைங்க. அணைச்சிட்டு அப்படியே கொண்டு வந்து பக்கத்தில் கொண்டு வந்து இப்படி பெருவரில் வச்சு இப்படி இறக்கி விட்டாலே போதும். இந்த அளவுக்கு இறக்கி விட்டாலே போதும். அப்படியே அதுவே ஒரு உருண்டை ஷேப்புக்கு வந்துடும். போட்டுட்டு இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே மெதுவாக ஒரு சைடை அப்படியே புரட்டி விட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு சைடு நல்லா வெந்துடும். ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷத்துலேயே நமக்கு அது ஒரு சைடு நல்லா வெந்துடும். அதை அப்படியே நம்ம மெதுவாக புரட்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு பக்கமே நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ நல்லா எல்லாத்தையுமே நல்லா ஒன்று போல் அப்படி கலந்து விட்டுடலாம். இப்போ நமக்கு போண்டாலாம் ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ரெடி ஆனாலே போதும். பபுள்ஸ் எல்லாம் எல்லாமே குறையணும்னு அவசியம் கிடையாது. இந்த அளவுக்கு நல்லா வெந்தாலே அந்த கரெக்டாக நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்துச்சுனாலே போதும். நம்ம இப்போ எல்லாத்தையுமே அரிச்சு எடுத்துக்கலாம்.
இன்றைக்கி நம்ம tea kadai kitchen இல் வந்து ஒரு அருமையான திருநெல்வேலி கார போண்டா வடை பார்த்துக்கோங்க. நல்லா மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும், நல்லா அருமையாக வெந்து சும்மா செம்மையாக இருக்குது. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். bonda சும்மா ஜம்முன்னு அருமையாக சாப்பிட்டா நல்லா வெளியில் வந்து கிறிஸ்பியாக, உள்ளே சாப்பிட்டா நல்லா மாவு நல்லா வெந்து அருமையான ஒரு சுவையில் இருக்குது. சரியான ஒரு பக்குவத்தில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்ட்ல சொல்லுங்கள். வடை அப்படின்னாலே நம்ம tea kadai kitchen தான், நம்ம ஸ்நாக்ஸ் அப்படின்னாலே நம்ம tea kadai kitchen தான். அதனால் நம்ம டீ கடை கிச்சனை பாருங்கள், பார்த்து நீங்களும் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.